அரியானா மாநிலம் அம்பாலா வான்படை தளத்திலிருந்து ரஃபேல் போர் வானூர்தியில் பயணித்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட அனுமதி அளித்தது குறித்து விசாரணை நடத்த anbumani ramadoss வலியுறுத்தல். தலைநகர் டெல்லியில் செயற்கை மழை பெய்ய வைப்பதற்கான முயற்சிகள் நவம்பர் முப்பதாம் தேதி வரை தொடரும் என அறிவியலாளர்கள் தகவல். தென்காசி மாவட்டத்தில் ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு இழப்பீடு கோரி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். விவசாய பணிகளில் ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு தமிழக அரசு சிறந்த தொழில்நுட்பங்களை வழங்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். கோரிக்கைகளை வலியுறுத்தி கரூரில் ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் சங்கத்தினர் ஒருநாள் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தால் வடமாநிலத்தவரும் தமிழகத்தில் வாக்களிக்கும் சூழல் உருவாகும், அமைச்சர் ரகுபதி புகார். ஆந்திராவின் காக்கிநாடா பகுதியில் மோன்தா புயலின் தாக்கத்தால் மரங்கள், மின்கம்பங்கள் முறிந்து விழுந்ததால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. அமெரிக்க அதிபராக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்பதை தடை செய்யும் சட்டம் மோசமானது என ட்ரம்ப் காட்டம்.